வணக்கம். இன்றைய செய்திகள். மத்திய அரசின் உதவியுடன் மாநில அரசுகள் செயல்படுத்தும் திட்டங்களுக்கான செலவு தொகையை நேரடியாக வழங்கும் பணி துவங்கியுள்ளது. இதற்காக தமிழக அரசு ரிசர்வ் வங்கியில் 92 தனித்தனி கணக்குகளை துவக்கியுள்ளது. ஊரக வளர்ச்சி, மக்கள் நல்வாழ்வு, கல்வி, நகர்ப்புற வளர்ச்சி, சுற்றுச்சூழல் மேம்பாடு, விவசாயம் போன்ற பல துறைகளில் மத்திய அரசு சார்பில் திட்டங்கள் அறிவிக்கப்படுகின்றன. இதற்கான நிதியை ஒதுக்கினாலும் அதை பயன்படுத்தி மாநிலங்களில் நேரடியாக மத்திய அரசால் திட்டப் பணிகளை செயல்படுத்த முடியாது. மாநில அரசுகளே இந்நிதியை பயன்படுத்தி வேறு பெயர்கள் சூட்டி திட்டங்களை செயல்படுத்துவது வழக்கம். இதுவரை திட்டங்களுக்கு மத்திய அரசு வழங்கும் நிதியானது மாநில அரசு துறைகளுக்கான கருவூல கணக்கில் செலுத்தப்படும். இவ்வாறு பெறப்படும் நிதி மத்திய அரசின் நோக்கத்தை சரியாக பூர்த்தி செய்கிறதா என்பது கேள்விக்குறியே. சில நேரங்களில் குறிப்பிட்ட திட்டங்களுக்காக மத்திய அரசு ஒதுக்கிய நிதியை மாநில அரசுகள் வேறு பணிக்கு பயன்படுத்துவதும் உண்டு. இதனால் திட்டத்தின் பயன் மக்களுக்கு கிடைக்காமல் போகிறது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண புதிய கட்டுப்பாட்டை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. அதன்படி மத்திய அரசு அறிவித்த திட்டங்களுக்கான நிதியை பெற ரிசர்வ் வங்கியில் மாநில அரசு ஒரு கணக்கு துவக்க வேண்டும். அந்த கணக்கில் சம்பந்தப்பட்ட திட்ட பணியை மேற்கொள்ளும் நிறுவனம் அல்லது நபர்கள் குறித்த விவரங்கள் சேர்க்கப்படும். குறிப்பிட்ட திட்ட பணிகள் முடிந்த விவரத்தை தெரிவிக்கும் போது ரிசர்வ் வங்கியில் இருந்து சம்பந்தப்பட்ட நிறுவனம் அல்லது நபர்களுக்கு மத்திய அரசின் நிதி நேரடியாக சென்றுவிடும். பழனி முருகன் கோவில் நிர்வாகத்தின் கீழ் உள்ள தண்டபாணி சுவாமிகள் மடத்திற்கு சொந்தமான 100 கோடி ரூபாய் மதிப்பிலான நிலம் மீட்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவில் தண்டபாணி சுவாமி மடத்திற்கு சொந்தமான 1.40 ஏக்கர் நிலம் பழனி ஆண்டவன் பூங்கா ரோடு சன்னதி வீதியை இணைக்கும் வகையில் உள்ளது. இந்த இடத்தில் புதர் மண்டி முட்செடிகளுடன் இருந்தது. இது குறித்த வழக்கு பழனி சார்பு நீதிமன்றத்தில் நடந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவின்படி தண்டபாணி சுவாமிகள் மடத்திற்கு சொந்தமான நிலத்தை கோவில் இணை கமிஷனர் மாரிமுத்து தலைமையில் சுத்தம் செய்து கையகப்படுத்தினர். இந்த நிலம் 60 ஆண்டுகளுக்கு பின் மீட்கப்பட்டுள்ளது. இதன் மதிப்பு 100 கோடி ரூபாய். இங்கு அத்துமீறி நுழைபவர்கள் மீது சட்டப்படி குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கோவில் நிர்வாகம் எச்சரித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் மக்கள் சந்திப்பு பிரச்சாரம் திருச்சியில் இன்று துவங்கியுள்ளது. தொடர்ந்து அரியலூர், பெரம்பலூரில் நிகழ்ச்சி நடக்கிறது. இந்த ஒருநாள் நிகழ்ச்சிக்காக போலீசார் 12 நாட்கள் அலைக்கழித்து 23 நிபந்தனைகளுடன் அனுமதி கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. வேறு எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கும் இல்லாத அளவுக்கு கடுமையான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. திருச்சியில் 25 கிலோமீட்டர் தூரம் சாலை வழியாக மக்கள் சந்திப்பு நடக்கும் போது நிகழ்ச்சிக்கு வருபவர்களை எப்படி கண்காணித்து தடுக்க முடியும்? கொடிகள் கட்ட பயன்படும் குச்சியை கையில் வைத்திருக்க கூடாது என்பது எந்த கட்சிக்கும் இதுவரை விதிக்காத நிபந்தனை. விஜய்க்கு திமுக அரசு எல்லா வகையிலும் முட்டுக்கட்டை போடுகிறது. அறிவாலயத்தில் ஒரு வாரமாக ஆலோசனை நடத்தி நிபந்தனைகள் விதிக்கப்பட்டதோ என தோன்றுகிறது என்று தவெக துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் தெரிவித்துள்ளார்.
நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என நினைத்த விடுதலை போராட்ட வீரர்கள் யாருமே ஜாதி என்ற சமூக கூறு குறித்து சிந்திக்கவில்லை. தற்போது இந்தியாவில் எந்த சட்டத்தை கொண்டு வந்தாலும் எதை தொட்டாலும் ஜாதியை அளவுகோலாக எடுத்துக் கொள்கின்றனர். நாங்கள் பிராமணர்களை வெறுப்பதில்லை. வெறும் 2 சீட்டுக்காக திமுகவுடன் இருக்கிறேன் என என்னை விமர்சனம் செய்கின்றனர். ஆனால் அந்த 2 சீட்டை கூட சிலரால் வாங்க முடியவில்லை. பாஜக சராசரியான அரசியல் கட்சி இல்லை. அவர்களால் ஏற்படும் கருத்தியல் பின்னடைவையும் ஆதிக்க வெறியையும் பாஜக ஊட்டியுள்ளது. ஈவேராவையும் திமுகவையும் எதிர்க்கிறோம் என்ற பெயரில் திராவிட அரசியலை எதிர்க்கின்றனர் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பேசியுள்ளார். தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் நடப்பு ஆண்டில் இதுவரை ஒரு குடும்பத்திற்கு சராசரியாக 9 நாள் மட்டுமே வேலை தரப்பட்டுள்ளது. இதே நிலை தொடர்ந்தால் இந்த ஆண்டு சராசரியாக 20 நாள் மட்டுமே வேலை வழங்க முடியும். 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாட்களாக அதிகரிப்போம் என கூறி ஆட்சிக்கு வந்த திமுக 20 நாட்கள் மட்டுமே வேலை வழங்குகிறது. இதற்கு திமுக அரசின் அலட்சியமும் துரோகமும் தான் காரணம். இத்திட்டத்தில் பணியாற்ற தமிழகத்தில் 85,70,000 குடும்பங்கள் பதிவு செய்துள்ளன. நடப்பாண்டில் 12 கோடி மனித வேலை நாட்கள் மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 50 நாட்கள் வேலை வழங்க 43 கோடி மனித வேலை நாட்கள் வேண்டும். இனியும் தாமதிக்காமல் அதிக வேலை நாட்களை வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். தூய்மை பணியாளர்களை விடாமல் கைது செய்து வரும் போலீசார் நீதி கேட்டு மாநிலம் முழுவதும் அவர்கள் நடத்தும் பிரச்சார பயணத்தை முறியடித்து வருவதாக கூறப்படுகிறது. தங்கள் போராட்டத்தை போலீசார் துணையுடன் அரசு முடக்கி விடுகிறது. எங்கள் போராட்டத்தில் சமூக விரோதிகள் புகுந்து விட்டதாக கூறி நீதிமன்றத்தையும் ஏமாற்ற பார்க்கிறது. இதனால் மாநிலம் முழுவதும் பெரும் போராட்டத்தை நடத்த முடிவு செய்துள்ளோம் என்று தூய்மை பணியாளர்கள் கூறியுள்ளனர். அதற்கான பிரச்சார பயணத்தை நடத்த விடாமல் போலீசார் மிரட்டல் விடுத்து வருவதாகவும் தடையை மீறி தங்கள் பயணமும் போராட்டமும் தொடர்கிறது என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். தனியார் ஆம்னி பேருந்துகளை பதிவு செய்வது, பர்மிட் புதுப்பிப்பு, உரிமையாளர் பெயர் மாற்றம் உள்ளிட்ட சேவைகள் பெற 2 முதல் 6 மாதங்கள் வரை காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்படுவதாக தனியார் பேருந்து உரிமையாளர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். ஆந்திரா, கேரளா, கர்நாடகாவில் ஆதார் அட்டையுடன் கூடிய பயோமெட்ரிக் முறையை அமல்படுத்தி இதுபோன்ற சேவைகள் ஆவணங்களை அதிகபட்சமாக 3 நாட்களில் வழங்குகின்றனர். தமிழகத்தில் அதுபோன்ற நடைமுறையை பின்பற்றாதது ஏன் என்று தெரியவில்லை என்றும் சில RTO அலுவலகங்களில் இடைத்தரகர்களின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. பணம் கொடுத்தால் பணிகளை விரைந்து முடிக்கின்றனர். தமிழக வட்டார போக்குவரத்து அலுவலகங்களில் சீரான சேவை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.